வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல மேக்ஸ்ல இருபத்தஞ்சுக்கு இருபது வாங்க ரெண்டு ப்ளூ பிரிண்ட் ரெடி பண்ணியிருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் ப்ளூ பிரிண்ட்ல எட்டே எட்டு தலைப்பு எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த எட்டு தலைப்புகள்ல இருபத்தி எட்டு பக்கத்துக்கு கொஷின்ஸு வித் ஆன்சரோட ஷார்ட்கட் வீடியோவும் போட்டாச்சு. இதை மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா மினிமம் ஏழுல இருந்து பத்து கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த பத்து வருஷ group four, group two, group three A, group eight question போன்ற கொஷின்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி தான் நாளானிக்கு நடக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல என்ன மாதிரி நேரடி கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றத அழகா அனலைஸ் பண்ணியிருக்கேன். இதை பிடிஎஃபாவே கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இந்த கேள்விகளுக்கான ஷார்ட்கட் வீடியோவை எங்க போய் பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்டா வந்து பாருங்க, நாங்கள் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருக்கேன். அதில் முதல் தலைப்பா வயது கணக்குகள். இந்த வயது கணக்குகள் ஏன் சார் அவ்வளோ இம்பார்ட்டனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் வயது கணக்குல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்கல. ஆனால் புது புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு புத்தகத்தில் ஒரு கேள்வி இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கு. இதே மாதிரி அஞ்சு கேள்வி இருக்கு புது புக்கில். அப்படி வச்சுக்கலாம். Ninth book, eighth book, tenth புக்கெல்லாம் இருக்குதுங்க. அஞ்சு கேள்வியும் இது வரைக்கும் எந்த எக்ஸாம்லையும் கேட்கல. புது புது கேள்விகள் இருக்கு. ஆல்ரெடி குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் மூணு கடந்த பத்து வருஷத்துல ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு. அந்த ஆறு எக்ஸாம்ல மூணு எக்ஸாம்ல வயது கணக்குகள் கேட்கும் போது வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கண்டிப்பா டைரக்ட் கொஸ்டினே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஷார்ட்கட் புரிஞ்சா பாருங்க, இல்லைன்னா கொஸ்டின் வித் ஆன்சரை மக்கப் பண்ணிட்டு கூட போயிடுங்க, பிரச்சனையே இல்லை, டைரக்ட் கொஸ்டினா வரும். அதனால தான் தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்ததா எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்துல தகவல் செயலாக்கம், இதுல மோஸ்ட்லி ரீசனிங் டாபிக் இருக்கும். இதுல வந்து பாருங்களேன், முதல்ல ரீசனிங் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஃபிபோனோக்கி தொடர் வரிசை. இந்த ஃபிபோனோக்கி தொடர் வரிசை இதுக்கு முன்னாடி பழைய புக்கில் டென்த்து புக்கில் இருந்துச்சு. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எயித்து புக்லேயும் ஒரு அஞ்சு ஆறு கேள்வி இருக்கு, சிக்ஸ்த்து புக்கில் ஒரு மூணு கேள்வி இருக்கு. கிட்டத்தட்ட எட்டுலேருந்து ஒம்பது கேள்வி புது புக்கில் இருக்குது. இந்த இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்லையும் கேட்டுட்டான். டெட் பேப்பர்லையும் நிறைய எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்கான். அதனால இந்த ஃபிபோனோக்கி தொடர் வரிசையிலிருந்து ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு அடுத்ததா அதை விட்டுட்டா ரீசனிங் டாபிக்ல கேட்கலாம். ஏன்னா ரீசனிங் டாபிக்ல நிறைய கேள்விகள் இருக்கு. அதில் இது வரைக்கும் குரூப் ஃபோர் டச் பண்ணல. சரிங்களா? வேற வந்து பார்த்தா இந்த கோடிங் டி கோடிங்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டான். வேற ரீசனிங்லாம் கேட்கல, அந்த கேள்வியும் கொடுத்துட்டேன். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா எல்சிஎம் ஹெச்சிஎஃப். இதுல ஹெச்சிஎஃப்ல எப்படி கொடுத்துருப்பான்னு கேட்டா பேராகிராஃபா இருக்குங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இது சிக்ஸ்த்து புக்லையும் இருக்குது, எயித்து புக்லையும் இருக்குது. நான் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். ஒரு நாலு செல்போன் இருக்கு. அந்த நாலு செல்போனும் காலைல அஞ்சு மணிக்கு அடிக்குது. மொதல் ஃபோன் வந்து பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை, ரெண்டாவது ஃபோன் பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை, மூணாவது ஃபோன் இருபது நிமிஷத்துக்கு ஒரு முறை, அஞ்சா நாலாவது ஃபோன் வந்து இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை அலாரம் அடிக்குது. அப்படின்னா மூணு ஃபோனும் நாலு ஃபோனும் எப்போ ஒன்றா சேர்ந்து அடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் கொஞ்சம் கொஷின் வளர்ற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, பட் கான்செப்ட் புரியுதா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்லையும் எயித்து புக்லையும் இருக்குதுங்க. இது குரூப் ஃபோர்ல இது வரைக்கும் இந்த மாடலில் கேட்டது கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்ல ரெண்டு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல ஒரு கேள்வியும் கேட்டிருக்கான். அப்படி பார்த்தா இந்த தலைப்புல ஒன்று ஃபிபோனகி தொடர் வரிசையில் ஒரு கேள்வி கேட்கணும், அப்படி இல்லைன்னா அந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல ஒரு கேள்வி கேட்கணும், அப்படி இல்லைன்னா ரீசனிங்ல கேட்கணும், இல்லை ரெண்டு கேள்வியும் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்விகள் சாலிடா கேட்க வாய்ப்பு இருக்குங்க. புரியுதுங்களா? அந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்ததா விகித சமம். இந்த விகித சமம்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த டைம் அண்ட் ஒர்க்ல விகித சமம் பேஸ் பண்ணி இருக்குது. அந்த சம்ஸ் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா சிக்ஸ்த்து நியூ புக்ல ஒரு ஆறு ஏழு கேள்விகள் புதுசா இருக்குங்க. அந்த கேள்விகளை இது வரைக்கும் கேட்கல. சரிங்களா? ஸோ அதனால இந்த விகித சமம்ல இருந்து ஒரு கேள்வி டைரக்டா கேட்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. சரிங்களா? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கு. அதுக்கு அடுத்ததா எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல பவரை பேஸ் பண்ணி இயற்கணிதத்துல கொடுத்துருப்பாங்க. கரெக்டுங்களா? நைன்த் புக்லையும் டென்த்து புக்லையும் இருக்கும். இதுல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மொத்த டிஎன்பிஎஸ்சில இருபத்தி மூணு எக்ஸாம் நடந்துச்சு. அந்த இருபத்தி மூணு எக்ஸாம்ல பதினெட்டு கேள்விகள் இந்த தலைப்புல கேட்டிருக்கோம். புரியுதுங்களா? ஒரே எக்ஸாம் இல்ல, பதினெட்டு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இருபத்தி மூணு எக்ஸாம்ல பதினெட்டு எக்ஸாம்ல இந்த பவர் பேஸ் பண்ணி கேட்டதால இது வரைக்கும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான். சரிங்களா? ஸோ அப்படின்னு பார்க்கும்போது இந்த கேள்வியில ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. சூப்பர். அதுக்கு அடுத்ததா இங்க முக்கியமான விஷயம் சராசரி, திட்ட விலக்கம், மாறுபாடு கெடு, கூட்டு சராசரி. இந்த சராசரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல வந்து ரெண்டு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த திட்ட விலக்கம், மாறுபாடு கெடு, கூட்டு சராசரி, இது டென்த்து புக்கில் இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாது இந்த தலைப்பு. இதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். ஸோ இதில் வந்து புது புக்கில் நிறைய சம்ஸ் இருக்கிறதாலையும் இது வரைக்கும் இந்த டா டாப்பிக்கில் கொஷின் கேட்கல வேற எந்த எக்ஸாம்லையும். ஓகேவா? அதனால் வரக்கூடிய எக்ஸாமில் இதிலிருந்து ஒரு கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஒன்று சராசரிலையும் இதுலேயுமே ரெண்டு கேள்வி கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வின்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். புரியுதுங்களா? இது வரைக்கும் தெளிவாக புரியுதா? நான் முடிஞ்ச அளவுக்கு அனலைஸ் பண்ணது தான் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்து தான் கூட்டுத்தொடர் வரிசை ஏபி டென்த்து நியூ புக்கில் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கூட்டு சராசரியிலேருந்து சாரி கூட்டுத்தொடரில் இருந்து கம்பல்சரி ஒரு கேள்வியாவது டைரக்டாக கேட்டுடுறான். நான் என்ன பண்ணிட்டேன், இதில் வந்து தெளிவாக எல்லா கொஷினுமே நடத்தி முடிச்சிட்டேன். அது ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது கேலண்டர் கணக்கு. இந்த கேலண்டர் கணக்கு சிக்ஸ்த்து புக்லேயும் டென்த்து புக்கில் ஏபிஜிபி இருக்கு இல்லையா, அந்த கூட்டுத்தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு கணக்கு இருக்குங்க. அந்த அஞ்சு கணக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்னு ஒரு கேள்வி கேட்டான். இந்த கலா வாணின்னு கூட ஏதோ ஒன்று இருக்கும். சரிங்களா? அந்த கொஸ்டின் இருக்கு, நீங்களே பாருங்க. ஓகேவா? அப்படி கேட்டதால இந்த கேலண்டர் கணக்கில் ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அஞ்சு கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டிருக்கான், மீதி நாலு கேள்வி சும்மா இருக்கு. அப்போ அதில் கேட்க வாய்ப்பு இருக்கு மேபி. இதில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. கேலண்டர் கணக்கில் ஒரு கேள்வி கேட்டு விகித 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 சமல்ல ஒரு கேள்வி நீக்கிடலாம். ஓகேவா? ஸோ அது வந்து மாறுபடும். ஒரு கேள்வி ஒரு டாப்பிக்கில் கொஷின் ஒன்று வரும், ஒன்று வராமையும் இருக்கும். சரிங்களா? இருப்பினும் கேட்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சிம்பிளிஃபிகேஷன். இந்த சிம்பிளிஃபிகேஷன் நைன்த்து புக்லையும் டென்த்து புக்லையும் எதில் ஃபோக்கஸ் பண்ணுறான் அப்படின்னு பார்த்து ஒரு ரெண்டு டைப் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு டைப்பில் ஒரு கேள்வி உறுதி. இதில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த சிம்பிளிஃபிகேஷனில் ஒரு கேள்வி கேட்டான்னா பவரில் கேட்க மாட்டான். ஏன்னா இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பவர் இருக்கு இல்லையா, அதுவும் சிம்பிளிஃபிகேஷனுக்குள்ளே தான் மூணு டைப்பாக நடத்தியிருப்பேன். சரிங்களா? மூணு மாடல். அந்த மூணு மாடலில் ஒரு கேள்வி கன்ஃபார்ம்ங்க. சரியா? ஒன்று பவரில் இருக்கிறது கேட்கணும் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல, அல்லது இந்த சிம்பிளிஃபிகேஷனில் இருக்கிற டைரெக்டாக கொஷின் கேட்கணும். சரிங்களா? அப்படி நான் பிரிச்சிருக்கேன். ஓவராலாக நான் அனலைஸ் பண்ணும்போது நீங்கள் கவுண்ட் பண்ணினா பதினோரு கேள்வி வரும். அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் இல்லையா, ஒரு கேள்வி கேட்கலாம், ஒரு கேள்வி கேட்காம இருப்பான்னு. அதனால் அப்ராக்சிமேட்லி ஏழு கொஷின் கன்ஃபார்ம்ங்க. மினிமம் எப்படி கேட்டாலும் ஏழு கொஷின் கன்ஃபார்ம். ஸோ மேக்ஸிமம் பத்து வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ அப்படி தான் அனலைஸ் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வாழ்வியல் கணிதமே கொண்டு வரல. வாழ்வியல் கணிதம்னா பர்சன்டேஜ், தனி வட்டி, கூட்டு வட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க்கு, இதெல்லாம் வந்து கொண்டு வரல, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதுலேயே பத்து கேள்வி கேட்பான். ஸோ அப்போ அந்த வாழ்வியல் கணிதம் இல்லாமே நான் பத்து கேள்வி கொண்டு வந்திருக்கேன் இந்த ஃபர்ஸ்ட் ப்ளூ பிரிண்ட்ல. இன்னைக்கு இதை நீங்கள் பார்த்து முடிச்சிருங்க. நான் கிளாஸ்ல எல்லாம் முடிச்சிட்டேன், சரிங்களா? ஸோ நாளைக்கு வந்து வாழ்வியல் கணிதத்தில் நான் காலையிலேயே கொடுத்துட்றேன், அதை அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிட்டு போயிடுங்க. கிட்டத்தட்ட ஈஸியாக இருபது கேள்வி வாங்கிடலாங்க. பதினஞ்சுலேருந்து இருபது கேள்வி சாலிடாக வாங்கிடலாம், சரிங்களா? அப்படி அனலைஸ் பண்ணி தான் கொஸ்டின் கொடுத்துருக்கேன் வித் ஆன்சரோட, சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த வயது கணக்கில் முதல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதில் எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் கொடுத்துட்டேன், சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போது சார் நான் இப்போ தான் சார் வந்திருக்கேன், நான் மேக்ஸ் வீடியோலாம் பார்க்க ரொம்ப நேரம் ஆகுது, எனக்கு சுத்தமாக ஒன்றும் புரியல, என்ன பண்ணுறதுன்னா இப்போ வரலாறு நீங்கள் பார்த்துட்டு அழகாக மக்கப் பண்ணிட்டு போயிடுறீங்கள, அந்த மாதிரி இந்த கொஷின்ஸ் எல்லாத்தையும் ஒரு முறை படித்து ஆன்சர் பார்த்துங்க, சரிங்களா? ரைட். இல்லை இல்லை நான் பார்த்துட்டு சார் எனக்கு நல்லா தெரியுது சார்னாலும் ஓகே. நீங்களும் என்ன பண்ணுங்க, இந்த இருபத்தி எட்டு பேஜில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாத்தையும் ஒரு முறை படிச்சிருங்க, ஓகேவா? படித்து ஆன்சர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, இங்கே நான் பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், அதில் போய் வீடியோ பார்த்துக்கோங்க, சரியா? தெளிவாக புரியுதா நான் சொல்கிறது? ஏன்னா இப்போ நீங்கள் எல்லா கொஷினும் பார்த்துட்டு போகும்போது டைரக்ட் கொஷின் ஒரு அஞ்சு இருந்தால் கூட நீங்கள் ஒர்க் அவுட்டே பண்ண வேணாம், டக்குன்னு என்ன பண்ணிடலாம், அஷோட பண்ணிட்டு வந்துடலாம், சரிங்களா? கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி தான் கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கேன். நீங்களே பாருங்க, எல்லாம் புது புக்கு கொஸ்டின்ஸ் தான், பழைய புக்கெலாம் கிடையாது. பழைய வினாத்தால அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், சரியா? ஓகேங்களா? சூப்பர்பா. சரி, இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு எக்ஸாம்பிள் இங்கே கொஞ்சம் பாருங்களேன். இந்த ஃபிஃபோனகி தொடர் வரிசை இம்பார்ட்டன்ஸ் சொன்ன இல்லையா, பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி பதினேழுல டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான், எயித்து நியூ புக் பேக்கில் இருக்குது, எயித்து நியூ புக் பேக்கில் இருக்குது, எயித்து நியூ புக் பேக்கில் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பரில் கேட்டிருக்கான், சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது, சிக்ஸ்த் எயித்து புக் பேக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்கான். இங்கே பாருங்க, சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட்டில் கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பரில் கேட்டிருக்கான், பார்த்தீங்களா? ஸோ இங்கே பாருங்க, எயித்து நியூ புக் பேக்கில் இருக்குது. கிட்டத்தட்ட பன்னெண்டு கேள்வி, பத்து கேள்வி புக்கில் இருக்குது. பத்தில் ஒன்று ரெண்டு தான் எக்ஸாமில் கேட்டிருக்கான், மீதி ஃபுல்லாக இருக்குது. அப்போ இதில் அப்படியே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புரியுதா? இப்படி அனலைஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கான Shortcut Video எப்படி பார்க்கலான்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எப்படி வந்து இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத சொல்லிடுறேங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த பிடிஎஃபோட ஃபஸ்ட்டு பேஜ் அனலைசிங் கீழவே Shortcut Video அப்படின்னே கொடுத்துருப்பேன். இதோ இருக்கு பார்த்தீங்களா, Shortcut வீடியோன்னு ஒரு லிங்க் இருக்குது. சப்போஸ் எனக்கு தெரியல சார் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் அப்படியே ஜாயிண்ட் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம், சரிங்களா? ஸோ அப்படியே கீழே வந்தீங்கன்னா Shortcut வீடியோனே இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நான் இந்த பிடிஎஃப்ல கிளிக் பண்ணுறேன். சப்போஸ் அது தெரியாதவங்களுக்கு நான் அதை சொல்கிறேன், சரிங்களா? இதை கிளிக் பண்ணோம்னே கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா நம்மளுடைய யூடியூப்பில் பிளேலிஸ்ட்டுக்கு போயிடும். இதில் வருமானு தெரியல, ஏன்னா நான் ஃபஸ்ட் டைமாக அதில் ஓப்பன் பண்ணுறேன், பார்ப்போம் எப்படி காட்டுதுன்னு. ஏன்னா நான் லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ஒர்க் ஆகுது, மொபைலில் தெரியல, சரிங்களா? ஓ இருங்க ஒரு நிமிஷம், நெட்டு வந்து ஆஃபில் இருக்கு, ஆன் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. இது பாருங்கள், பிளேலிஸ்ட்டில் அப்படியே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த டெம்ப்ளைன் பார்த்தாவே தெரியுங்க, அந்த ஃபோட்டோ பார்த்தாவே இது என்ன கணக்கு அப்படின்னு தெரியும். நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இதில் நான் ஏதாவது விட்டு போயிருந்தாலும் அப்டேட் பண்ணிடுறேன். இந்த வயது கணக்கில் ஏபி ஜிபி, ஜிபி ஒன்றும் போடல, ஏபி போட்டாச்சு, சரிங்களா? ஜிபி வேறு இடத்துல இருக்குது. ஸோ மற்றது சராசரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இந்த இடைநிலை முகடு வீச்சு அதெல்லாம் கூட இதில் அப்டேட் பண்ணிவிடுவேன், சரிங்களா? இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப் விகித சமம் எல்லாமே பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு. ஸோ இதை மட்டுமே நீங்கள் பார்த்தாவே போதுங்க, கம்பல்சரி பத்து கேள்வி வாங்கிடலாம். சரிப்பா, இப்போ அடுத்த பத்து கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் அந்த வீடியோவில் ஒரு ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன். என்னென்னா, இந்த வாழ்வியல் கணிதம் நான் ஒன்றும் கொடுக்கவே இல்லை. வாழ்வியல் கணிதத்தில் பத்து கேள்வி கேட்பான். ஸோ என்னது சதவீதம், தனி வட்டி, கூட்டு வட்டி, அப்புறம் டைம் அண்ட் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். விகித சமம் இங்கே இருக்குது, விகிதம் கொடுக்கல, சரிங்களா? ஸோ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல இந்த பவர் பேஸ் பண்ணி இருக்கிற சம்ஸ் தான் கொடுத்தேன். பட் அந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப்குள்ள பேசிக் கேள்விலாம் இருக்குது, அதெல்லாம் கொடுக்கல. அதெல்லாம் நம்ம சேர்த்துன்னு வச்சுங்க, அதில் நம்ம பதினஞ்சே காட்டலாம் ப்ரூஃபை. ஸோ அதில் பதினஞ்சு, இதில் பத்து. உண்மையை சொல்லணும்னா திடீர்னு இப்படியே ஒரு இருபத்தஞ்சு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அனலைஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் அவன் ரீசனிங்கில் வேற எதுனா கொஞ்சம் வெளியே போறான்னா ஒரு அஞ்சு கேள்வி வெளியே போவான். அதனால தான் இருபது கேள்விகள் ஈஸியாக வாங்க முடியும் அப்படின்னு சொன்னேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எப்போ அந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லவே இல்லையே. அப்படியே இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா பிடிஎஃப் அப்படின்னு எழுதியிருப்பேன், சரிங்களா? சில மொபைலில் காட்டாதுங்க, பி இங்கே டிஎஃப் இப்படின்னு எழுதியிருப்பேன். சில மொபைலில் காட்டாது. ஏன்னா அப்படியே கீழே வந்தீங்கன்னா வேற எதுனா வீடியோ காட்டும். அந்த ஓரமாக கொஞ்சம் பாருங்க, மோர் அப்படின்னு எழுதியிருக்கும். ஒரு ரெண்டு மூணு டாட் வச்சு மோர்னு ஒரு ப்ளூ கலரில் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்ட எல்லாமே காட்டும். அதில் பிடிஎஃப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்தது இன்னைக்கோ அல்லது நாளை காலையிலையோ அடுத்த பிடிஎஃப் கொடுத்துட்றேன், அதையும் பார்த்துங்க. அழகாக மேக்ஸே வராதவங்க கூட ஈஸியாக இருபத்தஞ்சுக்கு இருபது வாங்கிட முடியும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.